ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழும் சேதுவும் பரீட்சை எழுதுறதுக்காக ஸ்கூலுக்கு வர்றாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா லேட்டாகவும் வாட்ச்மேன் உள்ள விட மாட்டேன்றாரு. உடனே வந்து அது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் அங்கே வர்றதா வாட்ச்மேன் சொல்றாரு. இதை கேட்டு தமிழ் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேது சொல்றாரு, புலம்பாத நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வண்டியில ஏற்றிக்கிட்டு எங்கேயோ போறாரு. ரோட்ல மெயின் ரோட்ல போய் நின்றுட்டு தமிழை வந்து ஒளிஞ்சுக்கிற சொல்றாரு. அதே மாதிரி ராஜாங்கமும் அங்கிட்ட இருந்து வந்து, ஏயா சேது, ஏயா நீ இங்க நின்றுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா நான் வெளியில வந்தேன், வண்டி ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சேது சொல்றாரு. உடனே ராஜாங்கம், அதுக்கேயா நீ நடு ரோட்ல நின்றுக்கிட்டு இருக்க, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணேன்னா வண்டி அனுப்பிச்சு வச்சிருப்பேன்ல, சரி நீ வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து சேதுவை வண்டியில ஏற சொல்றாரு. ஆனா சேது வந்து ராஜாங்கம் இருக்கிற வண்டியில ஏறாம பின்னாடி இருக்கிற வண்டியில ஏற போறாரு. ஏற போகும்போது அப்பன்னு பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கு ஃபோன் வருது. ராஜாங்கத்துக்கு ஃபோன் வர்றதுனால பின்னாடி என்ன நடக்கிறது அப்படின்றத ராஜாங்கம் வந்து கவனிக்கல. அந்த சாக்குல சேது வந்து தமிழை மறைச்சாப்ல உள்ள ஏற வச்சிடறாரு. உள்ள வந்துட்டு சேது, தமிழ், அப்புறம் அந்த டிரைவர் மூணு பேர் தான் இருக்காங்க. டிரைவர்கிட்டையும் சேது சொல்லிடுறாரு, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஸ்கூலுக்குள்ள போறாங்க. ஸ்கூலுக்குள்ள போய் இறங்கிட்டு சேது கிட்ட வந்து ராஜாங்கம் சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி புத்தக கண்காட்சி வேலை நடக்குதுப்பா, அதை பார்க்கதாப்பா நான் வந்து ஸ்கூலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து சேது கிட்ட சொல்றாரு. சரிப்பா நீ இங்க நெல்லு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் உள்ள போயிடுறாரு. உள்ள போனதுமே தமிழை வந்து சேது கதவை திறந்து விட்டு நீ போய் பரீட்சை எழுத போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுறாங்க. இதையெல்லாம் அந்த வாட்ச்மேன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏங்க நீங்க வந்து அமைச்சரோட பையன் அப்படின்னு சொல்லியிருந்தா நானே கதவை திறந்து விட்டுருப்பேன்லப்பா, நீ ஏப்பா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் வந்து சேதுகிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னே, பிரச்சனை இல்லை, ஆனா இங்க நடந்த விஷயத்த மட்டும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து வாட்ச்மேன் கிட்டையும் சொல்லிடுறாரு. தமிழும் உள்ள போய் நல்லபடியா பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தமிழுக்கு உள்ள உள்ள எல்லாருமே சேதுவா தெரிகிறாரு. தமிழ் வந்து ரொமான்ஸோட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கிட்ட என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி வந்து இந்த நாலு பேரையுமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். கை வலிக்குதுடி கால் வலிக்குதுடின்னு சொல்லிட்டு நாலு பேரையும் கால் அமுக்க விட்டுட்டு ஹாயா பாட்டி தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாட்டி தூங்குன நேரம் பார்த்து எல்லாரும் கையை எடுத்துட்டு, ஆத்தாடி இந்த கிழவி நம்மளை உசுர வாங்குதே, வீட்டுக்கு போய் எப்படா படுப்போம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஈஸ்வரி மட்டும் வெளியே போயிட்டு அங்க உள்ள நர்ஸு கிட்ட எல்லாம் விசாரிக்குது. இந்த பாட்டி நேத்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு கிட்ட எல்லாம் பாட்டி விசாரிக்குது. ஆனா அவங்க சொல்லிடுறாங்க, இந்த பாட்டி நேத்து வரல, நான் தான் வந்து எல்லாரோட பேஷண்ட்ஸோட ரிஜிஸ்டர்ஸ்லாம் எழுதுனேன், ஆனா இந்த பாட்டி நேத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு சொல்லிடுறாங்க.
உடனே ஈஸ்வரிக்கு டவுட் வருது, கிழவி வந்து நேற்று சேதுவோடையும் தமிழோடையும் எங்கேயோ போய் என்னமோ பண்ணிட்டு வந்திருக்கு, இதை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து விறுவிறுன்னு உள்ள வந்து, அத்தை நீங்க நடிச்சதெல்லாம் போதும், எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, என்னடி சொல்ற, மொட்டட்டின்னு சொன்னா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்கும்போது, அத்தை நீங்க நேற்று ஆஸ்பத்திரிக்கு வரல, நேற்று தமிழோடையும் சேதுவோடையும் வேற எங்கேயோ போயிருக்கீங்க, எங்க போனீங்கன்னு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து பாட்டியை மிரட்டுறாங்க. சுத்தி உள்ள எல்லாத்துக்குமே அதிர்ச்சி ஆகிருது. நீ எதை வச்சு என்னை இப்படி சொல்ற அப்படின்னு பாட்டி கேட்கும்போது, இதுக்கு ஆதாரம் இருக்கு, நானா நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈஸ்வரி வந்து ரெண்டு நர்ஸையும் கூட்டிட்டு வந்து சொல்ல வைக்கிறாங்க. அவங்களும் பாட்டி நேத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சியாய் நிக்கிறாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, அடியே வந்த வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாதெல்லாம் தோண்டி துருவிக்கிட்டு இருக்காத, இன்னைக்கு என்ன வந்த, கரண்ட் வைக்க தானே வந்தோம், அந்த வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ஈஸ்வரியை வந்து சத்தம் போட்டு அமைதியாக்கிறாங்க. பரீட்சை எழுதிட்டு தமிழும் சேதுவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கிட்ட பாத்தீங்கன்னா பாட்டி டயத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருது. ஈஸ்வரி வீட்டுக்குள்ள போனதும் ராஜாங்கம் வர்றாரு. ராஜாங்கத்துக்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி அத்தை நேத்து வந்து ஆஸ்பத்திரிக்கு போகல, வேற எங்கேயோ போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து ராஜாங்கத்துக்கிட்ட போட்டு கொடுக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரி ஏதோ சொல்லுது, என்ன இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து பாட்டி கிட்ட கேக்குறாரு. பாட்டி வந்து ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. உடனே ஈஸ்வரி, நீங்க என்ன ஃபோன் பண்ணி கேளுங்கண்ணே ஆஸ்பத்திரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு ஸ்பீக்கர்ல போட்டு பாட்டி நேத்து வந்தாங்களா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி வச்சு கேட்குறாங்க. அவங்களும் வரலன்னு சொல்லாதும் ராஜாங்கத்துக்கு ஒரே அதிர்ச்சி ஆகிருது. ஏம்மா நீ ஆஸ்பத்திரிக்கு தானே போறேன்னு சொன்ன, இப்ப இவங்க வரலைன்னு சொல்றாங்க, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட வந்து ராஜாங்கம் கேட்குறாரு. உடனே பாட்டி என்னமோ சொல்ல வர்றாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.